சர்வ சிருஷ்டிகரே, சாவாமை உள்ளவரே, சர்வ சிருஷ்டிகரே, சாவாமை உள்ளவரே, உம்மை தேடும் யாவருக்கும் நித்தியம் தருபவரே, உம்மை தேடும் யாவருக்கும் நித்தியம் தருபவரே, சர்வ சிருஷ்டிகரே, சாவாமை உள்ளவரே.
அன்பு மக்களே,
அன்பு ஜனங்களே,
இந்த மாலை வேளையிலே
இந்த மாலை வேளையிலே
உங்களுக்கு ஒரு நற்செய்தியை நாங்கள் சொல்ல வந்திருக்கிறோம்.
உங்களுக்கு ஒரு நற்செய்தியை அறிவிக்க நாம் வந்திருக்கிறோம்.
வானத்தையும் பூமியையும்
வானத்தையும் பூமியையும்
அண்ட சராசரங்களை படைத்த தேவனாகிய கர்த்தர், வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களை படைத்த கர்த்தர்
வானத்தையும் பூமி அண்ட சராசரத்தையும் படைத்த கர்த்தர் மனிதனையும் படைத்து அவன் சுகம் உள்ளவனாய், பலன் உள்ளவனாய்,
மனிதனையும் படைத்து அவன் சுகமுள்ளவனாய், பலனுள்ளவனாய், ஆரோக்கியம் உள்ளவனாய் தாங்க படைத்தாரு.
ஆரோக்கியம் உள்ளவனாக படைத்தாரே.
ஆனால் மனிதனோ தேவனுக்கு கீழ்ப்படியாமல், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல், பாவத்திற்கு இடம் கொடுத்து அவன் தேவனை விட்டு தூரம் போனதினாலே
ஆனால் மனிதனோ கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல், அவருடைய வார்த்தையை கீழ்ப்படியாமல் பாவத்திற்கு இடம் கொடுத்து தேவனை விட்டு தூரம் போனதினாலே அவருடைய வாழ்க்கையிலே சாபம், மரணம், கண்ணீர், துக்கம், வியாதிகள், வேதனைகள் வந்தது.
அவனுடைய வாழ்க்கையிலே சாபம், மரணம், கண்ணீர், துக்கம், வியாதிகள், வேதனைகள் வந்தது. அதை கர்த்தர் மனம் விரும்பாதபடியினாலே
அது கர்த்தர் மனம் விரும்பாதபடியினாலே
இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பதாக
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பி
நீங்களும் நானும் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்,
நீங்களும் நானும் சமாதானத்தை பெற்றுக் கொள்ளும்படியாய்,
பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும்,
பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளும்படியாய்,
நீங்களும் நானும் சுகமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி
நீங்களும் நானும் சுகமாய் வாழும்படி வேண்டி
மூன்று ஆணிகளால் அடிக்கப்பட்டு
மூன்று ஆணிகளால் அடிக்கப்பட்டு சிலுவை மரத்திலே தொங்கவிடப்பட்டார்.
சிலுவை மரத்திலே தொங்கவிடப்பட்டார். முழு ரத்தத்தையும் சிந்தி நமக்காக அவர் உயிரோடு மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்து
முழு ரத்தத்தையும் சிந்தி நமக்காக கூட இப்பொழுது மரணத்தை ஜெயித்து உயிரோடு கூட இருக்கிறார்,
இன்றைக்கு ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள்
என்றும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறாரே. அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள்
வெட்கப்பட்டு போவதில்லை.
வெட்கப்பட்டு போவதில்லை.
அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள்
அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைகிறது.
பிரகாசம் அடைகிறது. என் அன்பு மக்களே, இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற அவர்களே,
என் அன்பு ஜனங்களே, இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள்,
எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்.
நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்.
எப்படிப்பட்ட இளைப்பாறுதல்?
எப்படிப்பட்ட இளைப்பாறுதல்?
அது அழிந்து போகாத ஒரு இளைப்பாறுதல்.
அது அழிந்து போகாத ஒரு இளைப்பாறுதல்.
அது சமாதானத்தை கொடுக்கிற ஒரு இளைப்பாறுதல்.
அது சமாதானத்தை கொடுக்கிற இளைப்பாறுதல்.
ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்,
ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்,
இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல,
இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரம் இல்ல,
என் சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்.
என் சமாதானத்தை உங்களுக்காக வைத்து போகிறேன் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்.
அப்படிப்பட்ட இயேசுவைத்தான்
அப்படிப்பட்ட இயேசுவை தான்
நாங்கள் இந்த இடத்திலே அறிவித்துக் கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் இந்த இடத்துல அறிவித்துக் கொண்டிருக்கிறோம்.
இயேசு கிறிஸ்து மதத்தை பரப்புவதற்காக வந்தவர் அல்ல.
இயேசு கிறிஸ்து மதத்தை பரப்புவதற்காக வந்தவர் அல்ல.
இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதனும் மீட்கப்பட வேண்டும் என்று சொல்லி
இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனுஷனும் மீட்கப்படும்படியாய்,
அவர் இந்த உலகத்திலே பிறந்த எல்லா மனிதர்களுக்கு ரட்சிப்பு உண்டாகும்படி
இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதருக்கும் ரட்சிப்பு உண்டாகும்படி தன்னைத்தானே
தன்னை தானே சிலுவை மரத்தில் ஒப்பு கொடுத்து
சிலுவை மரத்தில் ஒப்பு கொடுத்தார்.
ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டு உன்னையும் என்னையும் மீட்க வேண்டும் என்று சொல்லி
ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டு உன்னையும் என்னையும் மீட்கப்பட வேண்டும் என்று சொல்லி
அவர் இந்த உலகத்தில் இரட்சகராக வந்தவர்.
அவர் இந்த உலகத்தில் இரட்சகராக வந்தவர்.
அப்படிப்பட்ட இயேசுவைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே.
அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நாங்கள் சொல்லிட்டு கொண்டு இருக்கிறோம்.
பாவ பாவத்தில் இருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால்
பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால்
ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவத்தில் விமோச்சனம் இல்லை.
பாவ ரத்த சிந்தம் இல்லாமல் பாவத்தில் விமோசனம் இல்லை.
உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று,
உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று,
உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று
நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து
பரிசுத்தமுள்ள ரத்தத்தை சிந்தி
அவருடைய பரிசுத்த ரத்தத்தையே சிந்தி
நம்மை மீட்க வேண்டும் என்று
நம்மை மீட்கப்பட வேண்டும் என்று
நமக்காக மரித்தார் பிரியமானவர்களே.
நமக்காக மரித்தார் பிரியமானவர்களே.
அவர் மரித்தது மாத்திரமல்ல,
அவர் மரித்தது மாத்திரமல்ல,
மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து
மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து
இன்றைக்கு ஜீவித்துக் கொண்டிருக்கிறார்.
இன்றும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார்.
சர்வ சிருஷ்டிகரே, சாவாமை உள்ளவரே, சர்வ சிருஷ்டிகரே, சாவாமை உள்ளவரே, உம்மை தேடும் யாவருக்கும் நித்தியம் தருபவரே, உம்மை தேடும் யாவருக்கும் நித்தியம் தருபவரே, சர்வ சிருஷ்டிகரே, சாவாமை உள்ளவரே.